வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் MP Aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு பழமையான பதிவு என்ன அப்படின்னா, வாழாது வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்காதே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது வாழ்வாங்கு வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்காதே அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருத்தன் நல்லா வாழ்ந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த பழமொழியுடைய அர்த்தம். ஏன் அப்படின்னா, வடக்கில் இமயமலை இருக்கிறது. கங்கை உற்பத்தி ஆவது இமயமலையில். பல முனிவர்கள் சம்மந்தப்பட்டது இமயமலை. இமயமலையை சிவனாகவே கருதுகிறோம். இமயமலை சிவன் ரூபம், கைலாசம் அப்படிங்கிறோம். கைலாய மலை அது இமயமலையில் தான் இருக்குது. அந்த திசையை நோக்கி தியானம் செய்கிறோம். வடக்கில் இமயமலை மின்னணு காந்த கதிர்கள் இருக்கிறது. தலையை அந்த திசையில் வைத்து படுத்தால் அங்கிருந்து வரும் மின் காந்த அலைகள் தலையை ஆகர்ஷணப்படுத்த வாய்ப்பு அதிகம். அதனால் மூளை பாதிக்கப்படும். எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும், அவன் எவ்வளவு செல்வம் வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்கக்கூடாது. செல்வந்தனாக இருக்கலாம், ஆனால் வடக்கில் தலை வைத்து படுப்பதால் அந்த செல்வம் அவனை காப்பாற்றாது அப்படிங்கிறதான் இந்த வாழாது வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்காதே. சுருக்கம், இந்துக்களுக்கு புனிதமான இடம் இமயமலை. இமயமலை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வடக்கு இருக்குது, வடதிசையை நோக்கி இருக்குது. வடக்கு வடகிழக்கு சார்ந்த பகுதி வந்து இமயமலையுடைய தொடர்ச்சி இருக்குது. இமயமலையில் கைலாசம் இருக்குது. கைலாய மலைங்கிறது இமயமலையில் ஒரு இமயமலை ஒரு பகுதியில் இருக்குது. அந்த கைலாய மலையில் சிவன் வாழ்வதாக ஐதீகம் நம்ம இந்துக்கள் மக்கள். அப்போ அந்த சைடு தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிங்கிறோம். அதே மாதிரி வடக்கு நோக்கி தவம் இருப்பவெல்லாம் பாருங்க, வடக்கு நோக்கி தவம் இருப்பாங்க. தெற்கு நோக்கி யம திசை, அங்கே தவம் இருக்க மாட்டாங்க. அப்போ வடக்கு நோக்கி தவம் இருக்கப்ப அந்த மின்காந்த அலைகளால் இறைவன் சீக்கிரம் வந்துடுவார்.
அப்போ அங்கிட்டிருந்து வடக்கிருந்து அந்த அந்த மின்காந்த அலை வர்றனால நம்ம சுவாசம் கரெக்டாக இயங்கும். கண் மூடி தியானம் செய்கிறப்ப அந்த சுவாச காற்று வந்து அதிகமாக இருக்கப்ப அந்த மின்காந்த அலைகள் நம்ம உடம்புல போய் போய் நமக்கு இறைவன் காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் நம்ம இந்தியாவில் இருக்குது. அப்போ வடக்கில் இமயமலை இருக்கிறனாலையும் அந்த இமயமலைக்கு சிவன் வாழ்வதாலும் அந்த சிவனுடைய சக்தி இமயமலையில் அதிகமாக இருக்கிறனால அந்த சக்தி காந்த அலைகளாக நம்மை தாக்கும் அப்படிங்கிறாலையும் அந்த வடக்கில் தலை வச்சு படுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் வாழ்வாங்கு வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்காதே. அப்படி படுத்தால் தலையில் இருக்கிற மூளை பாதிக்கப்படும். இப்போ தொடர்ந்து நீங்கள் வடக்கு தலை வச்சு படுங்க, கண்டிப்பாக மூளை பாதிப்பு வரும். இது விஞ்ஞானபூர்வ உண்மை. அப்போ அதனால தான் வடக்கு தலை வச்சு படுக்காதீங்க. அது நோயாளிகள் கண்டிப்பாக வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாது. அப்போ மூளை வந்து சரியாக வேலை செய்யாது, மூளை வந்து கெட்டு போயிடும், மூளை வந்து வேலை செய்யாது, மூளை வந்து பாதிக்கப்படும். அப்போ சித்த பருவம் பிடிக்க வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத வந்து இந்த பழமொழி மக்களுக்கு எளிமையாக சொல்கிறதுக்காக தான் வாழ்வாங்கு வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்காதே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அப்போ வடக்கில் ஏன் தலை வச்சு படுக்கக்கூடாது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் காரணம். அப்போ வடக்கு வந்து உயரமான பகுதி, தெற்கு வந்து தாழ்வான பகுதி. அப்போ நம்ம படுக்கிறப்ப தலை இப்படி இருந்தால் கால் இப்படி இருக்கும். ஆனால் இப்படி இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. அப்போ தெற்கு கொஞ்சம் உயரம் வந்து வடக்கு கால் நீட்டா அந்த தாக்கம் நம்மளை தாக்காது. ஏன்னா கால் வழியாக அந்த காந்த அலைகள் வந்து நம்ம மூளைக்கு வரக்குள்ள நம்ம தூங்கி எந்திரிச்சிருவோம். அப்போ இதுக்காக சொன்னது, வாழ்வாங்கு வாழ்ந்தாலும் வடக்கில் தலை வைத்து படுக்காதே, படுத்தால் உங்களுக்கு பாதிப்பு வரும். நன்றி, வணக்கம்.